அதற்கும் நீங்கள் செப்டம்பர் திங்கள் 30ஆம் தேதிக்குள் நாங்கள் முடிவுக்கு கொண்டு வருவதாக சொன்னீர்கள். ஆனால் இன்று வரை அதை ஒரு முடிவுக்கு தாங்கள் கொண்டு வரவில்லை. அது மட்டுமல்ல, ஓய்வு பெற்றவர்களுடைய பலன் 1250 கோடியை நீங்கள் கொடுத்திருந்தால் கூட மேலும் மேலும் அது வளர்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வளர்ந்து கொண்டிருப்பதை என்ன திட்டத்தில் நீங்கள் முடிவெடுக்கின்றீர்கள்? ஒன்று, வருகின்ற ஜனவரி திங்கள் 1ஆம் தேதியிலிருந்து எங்களுடைய தொழிலாளர்களுடைய பிடித்தம் செய்கின்ற பணம் அவர்களுடைய கணக்குக்கு செல்ல வேண்டும். அந்த கணக்கு 2007ஆம் ஆண்டு நடைபெற்ற தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலே நடைபெற்ற அந்த ஊதிய ஒப்பந்தத்தில் ஓரளவுக்கு இந்த பிரச்சனைகளை சரி செய்தோம். அதன் பிறகு 2010ஆம் ஆண்டிலே ஏற்பட்ட ஊதிய ஒப்பந்தத்தில் ஒரு 70-80% வரை அவர்களுடைய குறைகளை எல்லாம் நீக்கி இருக்கின்றோம். இன்னும் கொஞ்சம்தான் அந்த குறைகள் இருக்கின்றது. அதையும் உங்களுடைய ஆட்சியிலே நீங்கள் நீக்க வேண்டும். அதற்கான முயற்சிகளில் இதுதான் நாங்கள் வைக்கின்ற கோரிக்கை. இது இங்கே நான் அரசியல் பேச நாங்கள் வரவில்லை. இன்னும் நீங்கள் சாதாரணமாக அந்த அமைச்சரிடம் சொன்னேன், நீங்களும் ஒரு தொழில் நடத்துபவர்கள். இன்று மார்க்கெட்டிலே பிஇ படித்தவர்கள் 3000 ரூபாய்க்கு வேலைக்கு வருகின்றார்கள். ஆனால் ஓட்டுநர்கள் வேண்டும் என்று சொன்னால் 20,000க்கு குறைந்து யாரும் வேலைக்கு வருவதில்லை. ஆனாலும் இங்கு இந்த அரசு போக்குவரத்து கழகத்தில் நாங்கள் வேலை செய்கின்றோம் என்று ஒரு கௌரவத்தோடு வேலை செய்கின்ற இந்த தொழிலாளியை இன்று நீங்கள் விட்டுவிட்டால் எங்களுக்கு தெரியும், தேர்தல் நடத்தை விதியில் நீங்கள் எழுத்து மூலமாக கொடுக்க முடியாது. அப்படி கொடுத்தால் இங்கே இருக்கக்கூடிய மீடியாக்கள் அரசு அப்படி செய்துவிட்டது என்று அவர்கள் மீது வழக்கு போட்டு விடுவார்கள். ஆகையினால் நீங்கள் அந்த உத்தரவாதத்தை எங்களுக்கு அளித்து அந்த தேதியையும் எங்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று அவர்களை நாங்கள் வற்புறுத்தினோம். உடனடியாக 24